சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வார் என கூறிய ஸ்டாலின் இப்போது தியாகி என கூறுவதா என பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா விமர்சித்துள்ளார். திருவள்ளூர் அடுத்த மணவாள நகரில் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திரைப்படத்தில் வெளியான நகைச்சுவை உரையாடலுடன் ஒப்பிட்டு கடுமையாக விமர்சித்தார்.
நான் சொல்கிறேன், இது வந்து இந்த வடிவேலை நினைக்காமலே இருக்க முடியலை நமக்கு. அன்னைக்கு பேசின வாய் என்ன வாய், இப்போ பேசுகிற வாய் என்ன வாய்ன்னு அவர் போயிட்டுருக்கார வடிவேலு. குளித்தலையில் தேர்தலுக்கு முன்னாடி திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும், வந்தவுடன் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பார். பகவானே பார்த்து அதை தான் பண்ணியிருக்கான். திமுக ஆட்சிக்கு வந்தது, செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனார். அப்படி இருக்கிறத இன்னைக்கு தியாகம் பண்ணியிருக்காருன்னு பேசுறது வேண்டாம். வடிவேலு நான் சொல்லப்படாது, முதலமைச்சர் பொறுத்தவரை அவர் முடிவு பண்ணிக்கட்டும். நன்றி.